நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், sudha kongara இயக்கத்தில் சூர்யா நடிக்கிறதா இருந்து டிராப் ஆன படம் தான் purananooru. இந்த படத்தில் இப்போ sivakarthikeyan நடிக்கிறாரு. ஹீரோயினா ஸ்ரீலீலா கமிட் ஆகி சில மாதங்களுக்கு மேலே ஆகுது. ஆனால் இந்த படத்தில் ரெண்டு மிக முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்குது. ரெண்டுமே வில்லன் கேரக்டர்ஸ் தான் சொல்கிறாங்க. அந்த வில்லன் கேரக்டர்ஸில் நடிக்கிறது யார் அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் இருந்துச்சு. துல்கர் சல்மான் ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட அவர் சூர்யா நடிக்கும்போது இருந்தார். சூர்யா விலகினதுக்கப்புறம் அவர் விலகிட்டார். இப்போ இந்த கேரக்டரில் வில்லா நடிக்கிறது யாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிலவிட்டே இருந்துச்சு. அதற்கு மிக முக்கிய காரணம் நிறைய ஹீரோக்கள் sivakarthikeyanக்கு வில்லா நடிக்கிறதா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடயே இருந்தாங்களாம். அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒன்று நம்ம புரட்சி தளபதி விஷால், இன்னொருத்தர் ஜெயம் ரவி. இந்த ரெண்டு பேரில் யாராக இருப்பாங்க அப்படிங்கும்போது விஷால் அவர்கள் ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. நான் யாருக்கு வில்லா நடிக்கலை, என்னுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்லேயே நான் பயங்கர பிஸியாக இருக்கேன், எனக்கு இன்னும் அவ்வளவு மார்க்கெட்டு போய் சரிஞ்செல்லாம் போகலை, எனக்கு வந்து போன வருஷம் மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு நூறு கோடி வசூல் படம் இருக்குது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த மாதிரி ரூமரை கிளப்பாதீங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ ஜெயம் ரவி தான் அந்த கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படின்னு கிளியர் ஆயிடுச்சு. இன்னொரு கேரக்டர் சிவகார்த்தியோட தம்பி கேரக்டர், அந்த கேரக்டரில் நம்ம அதர்வா தான் நடிக்கிறாரு அப்படிங்கிறத கமிட் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா இன்னைக்கு இந்த படத்தோட பூஜை ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து sivakarthikeyan, ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா ஹீரோயின் அவங்க தான், அப்புறம் அதர்வா, இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் ப்ரோமோவே நடக்குது. ஸோ இதில் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கும் போதே கண்டிப்பாக இவங்க எல்லாரும் கமிட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷை வச்சு இட்லி கடை அப்படிங்கிற படத்தை எடுத்துகிட்டு இருக்க ஆகாஷ் பாஸ்கரன் அவர் தான் வந்து தயாரிக்காரு அவருடைய டான் பிக்சர்ஸில். அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக இயக்குனர் சுதா கொங்கராவே இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து டைரக்ஷன், இன்னொரு பக்கம் கோ ப்ரொடியூசர் அப்படின்ட்டு இரண்டு பொறுப்புகளில் sudha kongara இருக்கிறதாலேயே நிச்சயமாக இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உழைப்பை போடுவாங்க, சிரத்தையோடு இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் இந்த triple hero combination Sivakarthikeyan, Jayam Ravi, Atharvaa இந்த காம்பினேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.